இன்னொன்று தெரியுமா, கடகராசி இருந்திருக்கக்கூடிய வீட்டில் அவங்க மட்டும் கஷ்டப்பட மாட்டாங்க, தான் சாப்பிட்றத மற்றவனுக்கும் கொடுப்பாங்க. அதனால் அந்த கஷ்டத்தையும் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டிருக்கும். பாக்யஸ்தானத்துக்கு சனி போகிறதுனால வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த் கவனமாக பார்த்துக்கணும். இந்த ஒன்பதாம் இடத்துல எப்போ போய் சனி உட்காந்துருக்கோ வம்ச வம்சமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு இப்போ வரும் அப்படின்னு அர்த்தம். எந்த நண்பரை நீங்கள் இவ்வளோ நாள் நம்பி இருந்தீங்களோ அந்த நண்பரே உங்களுக்கு முதுகிழ குத்துவார்.
Gajakesari stellar astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இப்போ சனி பயிற்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துடலாங்க சார்.
கண்டிப்பாம்மா.
கடக ராசிக்கான பலன்கள் சொல்லுங்க சார்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. கடகராசி நண்பர்களுக்கு முக்கியமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனைகளே ஓயும். ஏன்னா லாஸ்ட் ரெண்டரை வருஷத்துல இந்த சங்கருடைய படத்துல கும்பி பாக்கம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்,
அதாவது பெரிய ஒரு சட்டி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி உங்களை அப்படியே உள்ளே விட்டு வதக்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வதக்கு வதக்குன்னு கடகராசி நண்பர்கள் வதக்கியிருப்பாங்க.
எல்லா கஷ்டமும் பட்டிருக்கும்.
அபார கஷ்டங்கள், அப்பா ஒன்று ரெண்டுலாம் இல்லை, சொல்லி மாழாதுங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று தெரியுமா, கடகராசி இருந்திருக்கக்கூடிய வீட்டில் அவங்க மட்டும் கஷ்டப்பட மாட்டாங்க, தான் சாப்பிட்றத மற்றவனுக்கும் கொடுப்பாங்க. அதனால் அந்த கஷ்டத்தையும் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டிருக்கும். It's a collateral damage அப்படின்னே சொல்லலாம். இவங்க இருக்கக்கூடிய வீட்டில் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் பெரியவங்களுடைய ஒரு இறப்பு, அல்லது கை காலில் ஏதாவது அடிபடுறது, வண்டி வாகனங்களில் பிரச்சனையாகி தண்ட செலவுகள் கொடுத்துருக்கிறது, ஒரே வேலையை ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை பண்ணிகிட்டே இருக்கிறது. சின்ன விஷயம், பஸ்ஸில் கிளம்பி இங்கேருந்து எங்கேயாவது போனால் கையில் இருக்கிற பர்ஸை மறந்துட்டு வந்துடுவாங்க. இப்போ அந்த பஸ்ஸுக்கு இறங்குனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வரும். அந்த பஸ் எங்கே போயிருக்கோ தேடி கண்டுபிடிச்சி அங்கேருந்து தூக்கிட்டு வருது. இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள். ஒரு முறையாவது கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு last two and half years நீங்கள் கேட்டிங்கன்னா டயர் பஞ்சர் ஆகிறது, டயர் வெடிக்கிறது, நடு ரோட்டில் நின்றுருவாங்க. அப்போ அது எல்லாம் மாற்றி போட்டு இனிமேல் தான் அந்த ஸ்வர்க்க வாசல், எப்படி நம்ம வைகுண்ட ஏகாதசிக்கு ஸ்வர்கவாசல்ல பள்ளிகொண்ட பெருமாள் ரங்கநாதனை நீங்கள் தரிசனம் பண்ணும்பொழுது மனசு எவ்வளோ உற்சாகமாக இருக்குமோ அந்த உற்சாகத்தை இப்போ வந்து கடகராசி நண்பர்கள் பெறுவாங்கங்கிறது ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம்னா, ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு சனி போக போகிறார். ஏன் நான் ரங்கநாதரை கனெக்ட் பண்ணேன்னா, அந்த இடத்துக்குரிய ஸ்தான பிராப்தமே ரங்கநாதர் தான் பேசிக்கலாக. அதனால் ரங்கநாதர் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் லைஃப் அப்படியே மாறும். பாக்யஸ்தானத்துக்கு சனி போகிறதுனால வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த் கவனமாக பார்த்துக்கணும். வெளியூர் வெளிநாடுகளை போகணும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், அங்கே போய் நம்ம நிரந்தரமாக இருக்கணும், இதெல்லாம் பண்ணணும்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம். ஒன்பதாம் இடம்னா தெய்வீக அருள்னு சொல்லலாம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை போனால் தான் அந்த விஷயம் செட் ஆகும். வீட்டில் பெரியவங்க நம்ம கொஞ்சம் எதிராக இருக்கிற மாதிரி நிலைமை நடக்கும். அதை கொஞ்சம் அந்யோன்யத்தை கொண்டு வரணும். புதிய தொழில், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில், உத்தியோக வியாபாரத்தில் அடுத்த ஒரு பரிணாமம், மேற்கல்விக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தருவாய், வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இனிமேல் கன்ஃபார்ம் ஆகிடும்.
ஓகே.
அது ஒரு பெரிய விஷயம். மாணவ மாணவிகளுக்கும் சரி, யாரெல்லாம் வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கேன் சார், இப்போ ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு I'm still waiting, எனக்கு எப்போ கிடைக்கும்னு கேட்டால் கடகத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஊர் மாற்றம்ங்கிறது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான், ஊர் மாற்றம் செய்ய வேண்டும். அதே மாதிரி எப்பெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும், அதாவது ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம்னு சொல்லுவோம். ஜென்மம்ங்கிறது லக்னம், அனுஜென்மம்ங்கிறது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், திரிஜென்மம் அப்படின்னு சொல்றது பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்துல எப்போ போய் சனி உட்காந்துருக்கோ வம்ச வம்சமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு இப்போ வரும் அப்படின்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? அப்போ வீட்டில் பெரியவங்க செய்திருக்கக்கூடிய பெரிய ஒரு வீடு கட்டியிருந்தாங்கன்னா அந்த சொத்துக்கள் இப்போ நமக்கு சாதகமாக வரும். யாருக்கெல்லாம் உடம்பு பாதிப்புகள், வீட்டில் பெரியவங்களுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை ரன்னிங் ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா கரெக்ட், அதெல்லாம் மறுபடியும் இப்போது எட்டி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஜெனட்டிக் டிசீஸ் எல்லாமே.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜெனட்டிக் டிசீஸ் கரெக்டான வார்த்தை அதுக்கு. ஆக்சுவலாக டிஎன்ஏ லெவலில் நம்ம போய் பார்த்தோம்னா that is a very correct apt word. இப்போ அடுத்த லெவலில் நம்ம பார்த்தோம்னா பார்வை பலம் கடகத்துக்கு என்ன பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா மெயினான விஷயம் மூன்றாம் இடத்துக்கு அந்த சனி பார்வை இருக்கிறது, ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறது, லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்னா ஒரு விதத்துல உங்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கும். நண்பர் மூலியமா லாபம், நண்பர் மூலியமா எதிர்பாராத திடீர் சந்தோஷம், எதிர்பாராத நல்ல பெயர், இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, பிரச்சனை எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் கிடைக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் சனி பார்வை இருக்கிறதுனால ஒரு எக்ஸ்டர்னல் பர்சன் மூலியமா நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெயிப்பீங்க, எல்லாத்துலேயுமே சூப்பராக இருக்கும், எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் இன்னொரு ஆங்கிள், அதாவது ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு சைடோ அதே மாதிரி இன்னொரு சைடில் சனி பயிற்சி பலன்கள் என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த நண்பரை நீங்கள் இவ்வளோ நாள் நம்பி இருந்தீங்களோ அந்த நண்பரே உங்களுக்கு முதுகிழ குத்துவார்.
பார்த்துக்கணும். புது நபர்கள் இவங்களை நம்பப்படாது. பக்கத்து வீட்டுக்காரங்க மூலியமா நிறைய சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் ஏற்படும். சகோதர சகோதரி மெயினாக யங்கர் இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஆறாம் இடம்னா படுக்கை அறை. சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளே போன அப்புறம் சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கணும். இந்த மூன்று விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம். தேவையில்லாத கடன், தேவையில்லாத வட்டிக்கு சக்கரை வட்டியாக வாங்குறது, ஹெல்த்து, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டா போகிறோம். கடகத்துக்கு பெரிய நிம்மதின்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனியில் எண்பது பர்சன்ட் வாட்டி வதச்சுன்னு இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது கடகராசி. ஆனால் அவங்க இப்போ அதுலேருந்து வெளியே வர்றாங்கிறதே பெரிய அதிர்ஷ்டம். சரிங்களா? இப்போ கடகராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக இவங்களுடைய ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன, இவங்களுடைய இயல்பான குணங்கள் மூலியமா எப்படி இவங்க சாதுரியமாக மாற்றுவாங்கன்னு பார்த்தா, தானமான உள்ளம், ஐயோ பாவமே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தாய் உள்ளம் ரொம்ப அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொன்னா கடகராசி. அதுவும் தாய்மார்களுக்கு ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் போலியோ, இவ்வளோ நாள் நான் வந்து கடவுளை நம்பவே நம்ப மாட்டேன்னு சொல்லக்கூடிய நாத்திகனாக இருந்தாலும் சரி, அவர் கண்டிப்பாக எனக்கு வந்து சரணாகதி கடவுள் தான், கடவுள் இல்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி கோவில் கோவிலாக போவாங்க. ஒன்பதாம் இடத்துல யாருக்கு சனி இருக்கோ அவனை போய் கேட்டால் தெரியும் எவ்வளோ அளவுக்கு நடக்கும். அதே மாதிரி கடக ராசி அல்லது விருச்சிக ராசி அல்லது சனி, ஐ மீன் மீன ராசியில சனி இருந்தாலும் சரி, குரு இருந்தாலும் சரி, சுக்கிரன் இருந்தாலும் சரி, செவ்வாய் இருந்தாலும் சரி, புதன் இருந்தாலும் சரி, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது, ஃபாரின் போகிறது, நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். இவங்க பல பேருக்கு கோர்ட்டில் கேஸு தீர்ப்பு இவங்களுக்கு சாதகமாக வரும். நிறைய பேருக்கு கடன் தீரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். ஸோ கடகராசி நண்பர்களுக்கு மோரல்லஸ் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கடகத்துக்கு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். பொருளாதாரத்தின் சார்ந்து பார்க்கும் பொழுது யாரையும் நம்பாமல் இருக்கணும். எல்லாரையும் நம்பினே ஏமாந்துடுவீங்க, மெயின் விஷயம் தான். அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
சார், கடகராசிக்கான பரிகாரங்கள் சொல்லுங்க சார்.
முக்கியமான கேள்வி. கடகராசி நண்பர்களுக்கு நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு சனி இருக்கனால உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு இரவு நீங்கள் தங்கிட்டு வரணும். எங்கே வேணா போங்க. அப்படி எனக்கு குலதெய்வம்லாம் தெரியாது அப்படின்னா திருச்சிக்கும் திருவானைக்காவலுக்கும் சென்டர்ல எல்லைக்கரை ஆஞ்சநேயர் அப்படின்னு இருக்கார். ஸ்ரீமன் வியாசராஜர், வியாசராஜர் பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய அந்த ஒரு சுவாமி, அது ஆஞ்சநேயர். ஏன் அதை சொல்றேன்னா, ஸ்பெசிஃபிக்காக அந்த மீனத்தில் எப்பெல்லாம் சனி வருதோ அந்த இடங்கள் மிக அதிகமாக தொண்டு செய்யப்படும். ஸோ அந்த இடத்துக்கு போய் ஆஞ்சநேயர் உடைய சன்னிதானத்துக்கு சென்று பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு வருவது, ஒரு நாள் அங்கிருந்துட்டு வர்றது, திருச்சியில் இருந்துட்டு வந்தாவே போதும். அந்த கோவில் இருக்க முடியாது, பட் ஸ்டில் நீங்கள் திருச்சியில இருந்து சுவாமியை வணங்கிட்டு வந்தாலும் சரி, அபாரமான மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும்ல எனக்கு ஐயம் இல்லை.
நீங்கள் சொன்ன பலன்கள் மூலியமா நம்ம Gajakesari Stellar Astrology மக்கள் எல்லாருமே நல்ல பலன்கள் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
Thank you.
இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாது, குரு பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், எந்த ஒரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயங்களில் நிறையா எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நிறையா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய தர்மத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறேன். மகா சங்கல்பத்தோட தெய்வ அனுகிரகத்தோட நீங்கள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.